இப்போ ஒரு தாய்க்கு 10 பிள்ளைகள் இருந்தாலும் 10 பிள்ளைகளை பற்றிய முழு விவரமும் தாய்கிட்ட இருக்கும். 10 பிள்ளைகளுக்கான தேவைகள் என்னங்கிறத தாய்க்கு நல்லா தெரியும். 10 பிள்ளைகளுக்கு அந்த தேவைகளை எப்போ கொடுக்கணுங்கிறது அந்த தாய்க்கு தெரியும். இந்த பிள்ளைகள் தன் கண்களில் அந்த தேவையை வெளிப்படுத்தினா போதும், தாயிட்ட வார்த்தையாக கூட சொல்ல வேண்டாம், அந்த தாய் புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி இந்த இடமும் பிரபஞ்சமும் எப்பயும் கனெக்டிவாகவே இருக்கும். உண்மையை சொல்ல போனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு தனிப்பட்ட 1000 பிரச்சனை இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக, ஒருத்தருக்கு குடும்பத்தில் பிரச்சனை, ஒருத்தருக்கு உடம்புல பிரச்சனை, ஒருத்தருக்கு வாழ்க்கையில் பிரச்சனை, ஒருத்தர் தொழிலில், ஒருத்தருக்கு வருமானத்தில் தனித்தனியாக இருக்கும். ஆனால் இவங்க எல்லாத்துக்கும் தாய் யாருன்னா ஒரே தாய் பிரபஞ்சம்தான். இவங்க அவரவர் தேவைகளை அவரவர் கொடுக்குற அந்த டெலிபதி கோடு வேர்டில் வாங்கி ஆட்டோமேட்டிக்காக அதை கொடுப்பாங்க. நாங்கள் அவங்கக்கிட்ட சொல்கிறது ஒரே வார்த்தை தான், இங்கே உபதேசத்துக்கு வர்றதா இருந்தால் ஃபீஸ் கட்டணுங்கிறத தாண்டி உங்ககிட்ட ஒரு குவாலிட்டி வேணும். ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று ஒத்துழைப்பு. இந்த ரெண்டும் இருந்தால் இந்த பிரபஞ்ச தாயினுடைய அருளால் உங்கள் லைஃப்பில் ONE DayMagic விளையாட முடியுங்கிற வார்த்தையை நம்ம தொடர்ந்து சொல்லுவோம்.